வணக்கம் என் நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உண்மையிலுமே சொல்ல போனாக்கா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக்கியமான கிரகங்களின் கூட்டணியால ரொம்ப சூப்பரா இருக்க போது. அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா தரேன். நிறைய பேரு இந்த நவம்பர் டிசம்பரே ரொம்ப டென்ஷனா இருக்கு, டைட்டா இருக்கு, இந்த வருஷத்தை எப்படி கடக்கிறதுனே தெரியல, வேலையில நிறைய பிரச்சனையா இருக்கு, வேலை விட்டு எப்ப தூக்குவாங்கன்னே தெரியல, வேற ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணலாமா, இல்ல இருக்கிற வேலையிலேயே அப்படியே சஸ்டைன் பண்ணிக்கலாமா, மெயின்டைன் பண்ணிக்கலாமா, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாமா அப்படின்னு நிறைய கேள்விகள் போன் பண்ணி கேட்கறாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோங்க, இது ரொம்ப முக்கியம். அடுத்த ரெண்டு மாசம் இது உங்க வாழ்க்கைய திருப்பி போடும் ஒரு ஆயுதமா இருக்க போகுது. முக்கியமா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா அடுத்த இரண்டு மாதங்கள் அதிமுக்கியமான ராஜ கிரகங்களுடைய சப்போர்ட்டால தலைகீழா இருந்த உங்களுடைய வாழ்க்கையை தலை நிமிர போகுது அப்படின்னு சொல்லலாம். எனக்கு ஏழரை சனி பகவானின் பிடியில மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்கிறதுல ஒரு முக்கியமான ராசி சனி பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட இந்த கும்பராசிங்க. என்னதான் சனி பகவான் உங்களுக்கு ராசிநாதனா இருந்தா கூட அவர் அவருடைய கடமையை கதை கச்சிதமா செஞ்சுட்டு போயிடுவாருங்க. ஏன்னா அவர் கர்மகாரகன் கூட. கர்மாவை கிளியர் பண்ணணும் அப்படின்றதுல அவர் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். இந்த ஜென்மத்துல போன ஜென்மத்துல நீங்க என்ன பாவங்களையும் புண்ணியங்களையும் செய்தீர்களோ அது உங்களுடைய கர்மால ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுல இருக்கிற இந்த பாவங்களை மட்டும் கழுவும் காலகட்டமா தான் இந்த ஏழரை சனி பகவான் காலகட்டம் இருக்கும். அவர் இப்ப பாதத்துக்கு போயிருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள்ல அவர் உங்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பிக்க போறாரு. ஏன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும், சனி பகவான் போகும்பொழுது கொடுத்துட்டு தான் போவார். அந்த கூற்றிற்கிணங்க அந்த விதியின் அடிப்படையில கும்பராசிக்காரங்க நல்லா வாழ போறாங்கன்னு சொல்லலாம். Number one. Number two, அதிசாரமா குரு பகவான் இப்போ ஆறாவது இடத்துல இருக்கார். அவர் அதிசாரத்தை முடிச்சிட்டு திரும்பவும் ஐந்தாவது இடத்துக்கு போவார். அந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது நடக்கும். அவர் ஐந்தாவது இடத்துக்கு போயிட்டு உங்களுடைய ராசியை ஒன்பதாவது பார்வையா பார்ப்பாரு. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், ஒன்பதாவது பார்வை அப்படின்றது ரொம்ப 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 விசேஷம். அப்பேற்பட்ட விசேஷம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டு மாசத்துல நடக்க போகுது. இதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே ஜூன் மாசம் வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நல்லது செய்ய வேண்டிய குரு பகவானே வக்ரமா போயிட்டதால, ஆறாவது இடத்துக்கு போயிட்டதால உங்களால அவர் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை முழுவதுமா அனுபவிக்க முடியல. அவர் ரிவர்ஸ்ல பழைய பொசிஷனுக்கு ஐந்தாவது இடத்துக்கு போகும் பொழுது ஒன்பதாவது பார்வை உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது அதிரடி சரவெடி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும், வச்சதெல்லாம் விளங்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில இருந்து ஏழாவது இடத்துல கேது பகவான் இருக்காரு. மனைவி, மக்கள், சுயதொழில், கூட்டாளி ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல கேது பகவான் இருக்கிறது அந்த அளவுக்கு நல்ல விஷயம் கிடையாது. அதனாலதான் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, நெய்பர்ஸ் கிட்ட ஒரு சிலருக்கு மன வருத்தம், சுய தொழில பிரச்சனை, கூட்டாளிகள் கூட, நண்பர்கள் கூட, பார்ட்னர் கூட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகளை கடந்த காலகட்டத்தில் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. குரு பார்வை உங்க மேல படும் பொழுது அது சரியாகும், ஓரளவுக்கு குறையும் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா குரு பகவான் நிறைய நல்ல விஷயங்களை கொடுப்பாரு, உங்களுக்கே தெரியும். என்னதான் ஏழரை சனி பகவானா இருந்தா கூட குரு கொடுக்க எவர் தடுப்பார்? சனி பகவானால தடுக்க முடியாதுங்க. வேணும்னா சுக்கிரன் தடுக்கலாம். அந்த டீடைல நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். உங்களுடைய ராசியிலிருந்து சுக்கிர பகவான் எட்டாவது இடத்துல இருக்காரு. ஒன்பதாவது இடத்துல சூரிய பகவான் இருக்காங்க. பத்தாவது இடத்துல புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் ரெண்டு பேருமே இருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல இருக்கிற சூரிய பகவான் இந்த மாச பிற்பகுதி பிற்பகுதியில, அதாவது karthigai மாசம் ஆரம்பிக்கும் காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல விஷயங்களை நிறைய கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா உங்களுக்கு நல்லது செய்யும் ஒரு காலகட்டமா தாங்க அமையும். முக்கியமா சனி பகவான் வக்ரமா இருக்கிற இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்காம போகலாம். அவர் இன்னும் சில நாட்கள்ல வக்ரத்துல இருந்து நிவர்த்தி ஆகி பாத சனியா கண்டினியூ ஆக ஆவாரு. அந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். முக்கியமா நீங்க ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு பயங்கரமா திணறி இருப்பீங்க. ஒரு வேலைக்கு நீங்க அப்ளை பண்றதா இருக்கட்டும், வேலைக்கு இன்டர்வியூக்கு போறதா இருக்கட்டும், வேலையை நீங்க அக்செப்ட் பண்றதா இருக்கட்டும், ரெண்டு மூணு ஆஃபர் வந்திருந்துச்சு அப்படின்னாக்கா அதுல எந்த வேலையை எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திணறதா இருக்கட்டும், ஒரு சிலருக்கு வேலையே கிடைக்காம திணறதா இருக்கட்டும், உங்களுடைய எதிர்காலத்தை பத்தின ஒரு டென்ஷனா இருக்கட்டும், உங்களுடைய குழந்தைகள் மேல இருக்கிற ஒரு டென்ஷனா இருக்கட்டும், அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல குறைய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு மரண பயம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டவங்கல்ல, குருஜி நம்மளுக்கு எப்படி டைம் எப்படி இருக்கு, எதிர்காலம் எப்படி இருக்கு, அடுத்த பத்து வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏழரை சனி பகவான் ஆரம்பிச்சதுல இருந்து உடல்நிலையில சரியில்லை, ஏதாவது ஒரு பயம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இன்னும் சில மாதங்கள்ல சரியாயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால பதட்டம் இல்லாம நிம்மதியா ரிலாக்ஸா இருங்க. மரத்தை வச்சவனுக்கு தண்ணி ஊத்த தெரியும், கடவுள் பார்த்துப்பாரு. நீங்க உங்களுடைய கடமையை மட்டும் செஞ்சுக்கிட்டு போங்க. முக்கியமா துலாம் ராசியில இருக்கிற சுக்கிர பகவான் மூல திரிகோணத்துல உங்களுக்கு தேவையான நிறைய நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குருவுடைய ஒன்பதாவது பார்வை உங்க ராசி மேல படுது அப்படின்னு சொல்லிட்டு. சுக்கிரன் அசுரர்களின் குரு பகவான் சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். அவர் ஒன்பதாவது இடத்துக்கு போறது உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜுங்க. சந்தோஷமே இல்லாம இருக்கிற, நிம்மதியே இல்லாம இருக்க, எந்தவித சுகமும் இல்லாம இருக்கிற அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் சுக்கிர பகவானுடைய அருளால கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படுறதா இருக்கட்டும், இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, காதல்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா அது திருமணத்துல போய் முடியறதா இருக்கட்டும், ஊர் உலகமே இந்த வெள்ளி இந்த தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க, நம்மளால ஒரு கிராம் ஒரு சவரன் நகை கூட எடுக்க முடியலன்னு சொல்லவங்களுக்கெல்லாம் இது நல்ல காலகட்டம். கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வாங்கும் காலகட்டமா அமையும். நீங்க யோசிக்கலாம், என்ன குருஜி நீங்க, நானே வேலை வெட்டி இல்லாம இருக்கேன், வருமானமே இல்லாம இருக்கிறேன், ஏகப்பட்ட கடனை வச்சிருக்கிறேன், இந்த காலகட்டத்துல இதை வாங்குவேன் அதை வாங்குவேன் நான் சொல்றேனே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம். உங்களுக்கான காலகட்டம் இது. சொந்த வீடு அமையறதா இருக்கட்டும், சொந்தமா நீங்க இடம் வாங்குறதா இருக்கட்டும், வாஸ்து புருஷனே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு.
இந்த காலகட்டத்தை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி பாதையில நீங்க போறது நிச்சயம். இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க ஒரு மீட்டிங் போறீங்க, யாரையாவது பாக்குறதுக்காக போறீங்க அப்படின்னாக்கா அது வீண் அலைச்சலா முடிஞ்சிருக்கலாம், அவரை பார்க்க முடியாம போயிருக்கலாம், இல்ல அந்த மீட்டிங் உங்களுக்கு சாதகமா இல்லாம போயிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டம் வரப்போற இந்த நவம்பர் டிசம்பர் ரெண்டு மாசத்துலயுமே நீங்க நல்ல விஷயங்கள் பலவற்றை நீங்க அனுபவிப்பீங்க. ஒரு சில ஃபெயிலியர்ஸும் இருக்கும். ஏன்னாக்கா சனி பகவான் ஏழரையா இருக்கார், அவர் அவருடைய வேலையை செஞ்சுதான் ஆகணும். எதா இருந்தாலும் கண்ணும் கருத்துமா நீங்க இருந்தீங்க, கண்ணுல விளக்கெண்ணையை ஊத்திக்கிட்டு நல்லது எது கெட்டது எது நீங்க செலக்ட் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. முக்கியமா இந்த காலகட்டத்துல செவ்வாய் மேலேயும் புதன் பகவான் மேலேயும் சூரிய பகவான் மேலேயுமே குருவுடைய பார்வைப்படுது. இது ஒரு மிக சிறந்தது ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் பகவான் கூடயுமே குரு பகவானுடைய இந்த கனெக்ஷன் இருக்கு. அதனால கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாசம் மற்றும் டிசம்பர் மாசம் ஏகப்பட்ட யோகங்களை பாக்கியங்களை அள்ளி குவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்க நம்மளுக்கு எல்லாம் போன் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க கேட்கறதே குருஜி இந்த மாதிரி நம்மளுக்கு வேலையே இல்ல, நல்ல வேலை இல்ல, வேலையில ஒரே பிரச்சனையா இருக்கு, என்னை எப்படா தூக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. புது வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணலாமா, இல்ல இருக்கிற வேலையிலேயே ஓட்டலாமா, என்னால முடியவே இல்ல, தாங்க முடியல, பயங்கர டிப்ரெஷனா இருக்கு, இந்த வேலையில சக்கையா புழிஞ்சு எடுக்கிறாங்க, கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுறாங்க, நம்மளுக்கு பெரிய அளவுல பலன் இல்ல, என்ன வச்சு லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல லாபத்தை சம்பாதிக்கிறாங்க, எனக்கு மட்டும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கிள்ளி கொடுக்குறாங்க சம்பளத்தை, பெரிய அளவுல எனக்கு ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த இரண்டு மாசம் அற்புதமான மாசமா அமையும். ஒண்ணு, நீங்க வேலை செய்யற இடத்துல இருக்க பிரச்சனைகள் விலகலாம், இல்லைன்னா அந்த கம்பெனியை விட்டு நீங்க விலகி நல்ல வேலைக்கு போகலாம். வேலை இல்ல அப்படின்னவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ உங்களுக்கு வருமானத்தை கொடுக்குற அளவுக்கு ஒரு வேலை கிடைக்கும். அதை பிடிச்சி நீங்க உங்க வாழ்க்கையை ஓட்ட ஆரம்பிக்கலாம். கடன் இருக்கு, எக்கச்சக்க கடன் இருக்கு, கடன் சுமையா இருக்கு, கடனை கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பி இருக்கீங்க. சாரி, நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க. கடன் இருக்கிறது ஏழரை காலகட்டத்துல நல்லது தாங்க. அதுக்காக புதுசா கடனை எடுங்க அப்படின்னு சொல்லல. கடனை நினைச்சு வருத்தப்படாதீங்க, அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க. பொதுவாவே சனி பகவான் அப்படின்னாலே ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு மூன்று விதத்துல பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதாவது நோய்கள், எதிரிகள், கடன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல கடன்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் ஒரு ஃபேமஸ் டயலாக், கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கிற தவறுகளிலேயே கடன் வாங்குறது அப்படின்றது மிகப்பெரிய தவறு. அந்த கடனை வாங்கிக்கிட்டு நீங்க அனுபவிக்கிற கஷ்டம் மிகப்பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட தண்டனையை அனுபவிக்கிறவங்களுக்கு சனி பகவான் எந்த அளவுக்குமே பிரச்சனையை கொடுக்கறது இல்லை அப்படின்றது ஓலைச்சுவடிகளிலேயே நீங்க பார்க்கலாம். அதனால கடன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு சரியா சாப்பிடாம இருந்து பயந்து உங்களுடைய உடல் நலனை கெடுத்துக்காதீங்க. அதை அப்படியே ஃப்ரீயா விடுங்க. உங்களுடைய கடமையை மட்டும் செய்யுங்க. வர வருமானத்துல கொஞ்சம் கொஞ்சமா கடன் அடைக்க ட்ரை பண்ண. இன்னும் ஒரு சிலர் வேலை நல்லா தான் போயிட்டு இருக்கும், ஆனா இந்த ஏழரை சனி பகவான் ஜென்மத்துல இருக்கிற இந்த காலகட்டத்துல என்னடா வேலை இது, வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ, இருக்குமா இந்த வேலை, இதை நம்பி கடன் வாங்கலாமா, இதை நம்பி ஏதாவது பண்ணலாமா, இந்த வேலையை நம்பி கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்கிறீங்க. இன்னும் நிறைய பேர் இருக்கிற இந்த பிரச்சனையில கல்யாணம் ஒரு கேடா அப்படின்லாம் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க. ஏழரை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் திருமணம் செய்யணும் அப்படின்னாக்கா அவ்வளவு நாள்லாம் நீங்க ஒட்டவே தேவையில்ல. குரு பகவானுடைய பார்வை உங்க மேல படுது, அதுவும் ஒன்பதாவது பார்வை. இந்த பார்வை உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னாக்கா இன்னும் பன்னெண்டு வருஷம் அப்பேற்பட்ட உன்னதமான பார்வை. கூடவே அவர் ஸ்தான பலமா ஐந்தாவது இடத்துல இருக்காரு. முக்கியமா இந்த காலகட்டத்துல குழந்தைகள் பூர்வ புண்ணிய ஸ்தானம் இரண்டுமே ஆக்டிவேட் ஆகுது.
மனைவி, மக்கள், சுயதொழில், கூட்டாளி, நண்பர்கள், இந்த ஸ்தானமும் உங்களுக்கு பக்கவா பயன்படுது. தந்தை ஸ்தானமும் உங்களுக்கு அட்டகாசமா இருக்கு. வேற என்னங்க வேணும்? இந்த காலகட்டம் உங்களுக்காகவே, உங்களுக்கு நல்லது செய்வதற்காகவே அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அந்த தோல்வியால வந்த பயத்தாலேயே நம்மளாம் எங்க இருந்தா வாழ்க்கையில முன்னேற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணமே வந்திருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அந்த எண்ணத்தை தூக்கி தூர போடுங்க. நீங்க நல்லா வாழ வேண்டிய காலகட்டம் வந்துகிட்டே இருக்கு. இதை நீங்க அனுபவிங்க. நீங்களே யோசிக்கலாம், ஏடா இது இந்த விஷயத்துக்கெல்லாம் போயிட்டு நம்ம ரொம்ப பயந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்துல அப்படி அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை பயணம் மாறப்போகுது. முக்கியமா இந்த ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல நவகிரகத்தை எல்லா சனிக்கிழமையுமே சுத்தி வாங்க. அது உங்களுக்கு ஓரளவுக்கு தாக்கத்தை தனிச்சு வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அவரை வழிபடுங்க. முடிஞ்சவங்க வடமாலை சாற்றி வழிபட்டீங்க அப்படின்னாக்கா எதிரிகள் தொல்லை விலகும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா நீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா இது மிக சிறந்த காலகட்டங்க. இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் செய்யறவங்க, எம்என்சி கம்பெனில வேலை செய்யறவங்க, ஃபாரின் கம்பெனில இங்க இருந்துகிட்டே வேலை செய்யறவங்க, வெளிநாட்டுக்கு இங்க இருந்தே நீங்க ஃப்ரீலான்சிங்ல ஏதாவது வேலை செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த கடல் கடந்த வாணிபம் உங்களுக்கு கை கொடுக்கும் காலகட்டமா இது அமையும். ஏன்னா அதற்கேற்ற இடத்துல அதி முக்கியமான கிரகங்கள் பக்காவா பொசிஷன் ஆயிருக்காங்க. நீங்க சிந்திர ஒவ்வொரு துளி வியர்வைக்குமே பிரதிபலனை இந்த மாசத்துல நீங்க பார்க்க போறீங்க. எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, நிறைய பேர் நான் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேங்க, ஆனா எனக்குன்னு எந்த பிரதிபலனும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதற்காக தான் நான் சொல்றேன், நீங்க சிந்துற ஒவ்வொரு வியர்வை துளிக்குமே குரு பகவான் கணக்கை திருப்பி கொடுப்பாரு, அதை உங்களுக்கு லாபமா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்த விட சுக்கிர பகவான் விபரீத ராஜயோகமா உங்களுக்கு நல்ல விஷயத்தை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தேவையான பணப்புழக்கத்தை, செல்வ செழிப்பை நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சிலருக்கு அதை விட அதிகமாகவே அள்ளி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அதை விட பல மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க, மிஸ் பண்றாதீங்க இந்த காலகட்டத்தை. இது நீங்க சம்பாதிக்கும் காலம், இதுல சோர்ந்து இருந்துராதீங்க. தேவையில்லாத அடிக்ஷனுக்கு போய் உடலை சோர்வாக்கி இந்த ஷார்ட் பீரியட்ல சம்பாதிக்க வேண்டியதை விட்டுறாதீங்க. முக்கியமா ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரணத்தை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுவரைக்கும் நீங்க எந்த விஷயத்துல ஏமாந்தீங்களோ, எந்த விஷயம் உங்ககிட்ட இருந்து தொலைஞ்சு போச்சோ, உங்களை விட்டு விலகி போச்சோ, அவை உங்ககிட்ட திரும்பவும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் அதற்கு நிகரான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல ஒரு புதிய உறவால ஏகப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பழகுங்க. உங்களுக்கு ஏற்கனவே துரோகம் செஞ்சவங்களை துரத்தி அடிங்க, கிட்ட வச்சுக்காதீங்க, சேர்த்துக்காதீங்க. இந்த இடத்துல குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேலேயே விழுது. கூடவே சனி பகவானுடைய பார்வை புதன் பகவான் மேல படுது.
புதன் பகவான்னாக்கா புத்திகாரகன், சனி பகவான் தொழிற்காரகன், குரு பகவான் தனக்காரகன், பணக்காரகன். இப்படி மூணுமே ஒன்னா இருக்கிறது. இந்த காம்பினேஷன் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் மந்தமாக இருந்த உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், நீங்க சிந்திக்கும் திறனா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய ஸ்பீடு குறைஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல திரும்பவும் கிக் ஸ்டார்ட் அடிச்ச மாதிரி கொஞ்சம் ஸ்பீடா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனை திறன் சூப்பரா இருக்கும், நல்ல விஷயத்தை நிறைய யோசிப்பீங்க, செம்ம பிரில்லியண்டா இருப்பீங்க. உங்களுடைய பிரில்லியன்சி மூலமாகவே உங்களுடைய வேலையை, உங்களுடைய தொழிலை திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. அன்னன்ன வேலையை அப்பப்பவே முடிச்சிருவீங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும், நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க, வேலை செய்யற இடத்துல உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை இருக்கும். இது அப்படியே நெக்ஸ்ட் குரு பகவான் மூலமாக லாபமாக மாறும், பண வரவை அதிகரிக்கும், நிதி நிலைமையை உயர்த்தும். இப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரையாங்கிள் ஷேப் உங்களுக்கு சூப்பரா அமோகமா இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்கறீங்க, அரசாங்கத்துக்கிட்ட லோனுக்காக வெயிட் பண்றீங்க, ப்ராஜெக்ட்டுக்காக அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க, அரசாங்க சலுகைகளுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அதற்கு இந்த மாத பிற்பகுதி உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அதற்கேற்றபடிதான் ராஜ கிரகங்கள் அற்புதமா பொருந்தி வருது. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். அட்லீஸ்ட் நினைச்சதுல நாலு விஷயம் நடக்கும். குரு பகவான்னா யாரு? தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன். இவர் தான் ஒரு மனிதனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரணும், நல்ல இன்கிரிமெண்ட் வரணும், நல்ல கை நிறைய சம்பாதிக்கணும், திருமணம் நடக்கணும், காலகாலத்துக்கு திருமணம் பண்ண உடனே குழந்தை பிறக்கணும், குழந்தை பாக்கியத்துக்கு இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, இதுல ஒரு நைன்டி பர்சன்ட்டுக்கு குரு பகவான் தாங்க காரணம். அவர் நல்ல இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னாலே இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப, அதற்கு நீங்க செய்யற முயற்சிக்கேற்ப எது வருமோ அது வந்தே தீருங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.